தண்ணி எவ்வளோ அதிகம் இருக்குது. அதே இந்த பக்கம் பாருங்க, தண்ணி எவ்வளோ
அதே இது இப்படி கிடக்கு, என்ன காரணமாக இருக்கும்?
அடைச்சி வச்சிருக்காங்க தண்ணி. எங்களுக்கு இந்த
அடே இப்போ இதுக்கு இவ்வளோ தூரத்துக்கு தண்ணி பெருந்தானே என்ன?
ஓ
இதுக்கு தேங்கி நின்று இருக்குமே என்ன தண்ணி?
அந்த அதான் இந்த அரிசி இருக்கு பாருங்க.
ஆ ரைட்.
இந்த தண்ணி இதுக்கால போய்
ஆனால் டேய் இங்கே இவிடத்த பாலம் அங்கே தான் தண்ணி என்ன கீழே இது இங்கே ஒன்றுமே இல்லை தாண்டா டேய். ஆனால் இது இங்கே இதில் ஒன்றும் இல்லை, அங்கே தான் தண்ணி வருது.
மேலுக்கு இந்த தண்ணி கீழால போறதாண்டா பாஞ்சு வருமாடா. கீழால போறதாண்டா தண்ணி நிரம்பி அதிகம் அப்படி.
ம் இல்லையா, நீ மாறி சொல்கிற போல. இது என்ன ஒரு லிமிட்டோட தான் போக முடியும். அவ்வளோ தூரம் தண்ணி அடிச்சிருக்குன்றியோ?
இந்த இது சும்மா நோமடா. குளம் வந்து அங்காலே
அதான் அங்கே, அதைத்தான் அங்கே தானே இருக்குது. அதுதான்
ஆனா இதுலையும் திறந்து விடுறவங்க தண்ணி. இறங்கி நின்று குளிக்கிறேன்னா குளிக்கலாம், தண்ணி பார்த்தா புத்தா.
தப்பு தானே. குட்டி கிளைப்பா.
ஆனா இது பயங்கர ஆழ்வம்.
அப்புறம் இதுண்ட பள்ளத்துக்கு வேறத்தானே வேணும்.
நினைச்சு பாரு ஒரு கதைக்கு. இதுங்க மட்டத்துக்கு இதை பார்க்கல தண்ணி இது ஆடி நிக்குது.
அதைத்தானே அதான். ஆனால் பார்த்தா தண்ணி பெருசாக அந்த ஒரு கொஞ்சம் லிமிட்டாக நிற்கிற போல இல்லை இருக்குது.
இது ஒரு மணிக்கு மேல நிக்கிறது.
சும்மா ஏதோ நோமல நிக்கிற மாதிரி இருக்கு. ஒரு மணியா அதுக்கு கூட இங்கே
ஒரு மணி தண்ணிக்கு மேல நிக்குது. நீங்க நினைக்கிற மாதிரி
இங்கால பள்ளத்துக்கு வேறத்தானே வேணும்.
இங்க அதுல தாழ்பத்துக்கு பாரு, அதுல இருந்து தாழ்பத்துக்கு ஒரு மேல நிக்குது. நாங்க நினைக்கிற மாதிரி இல்லை. இந்த பள்ளத்தை பாரு.
டேய் பஸ் வருது, பஸ் வருது.
பாருங்க மக்களே, இதான் இரணைமடு குளம். இரணைமடு பாலம் அங்கால இருக்கு காட்டுனா பாருங்க எப்படி இருக்காண்டு. இந்த டில்ஃபா புயலுக்கு இவ்வளோ இப்போ தண்ணியெல்லாம் அடிச்சு இதாக இருந்தது. இப்போ தண்ணியே காணையில் இருக்க. இதில் மீனும் பிடிக்கிறாங்க போல இருக்குது. இதில் மீனும் பிடிக்கிறாங்க. உள்ளுக்க விட மாட்டாங்களா? இதில் என்ன பார்க்கணும்?
உள்ளுக்க போயில தான் பாருங்க. இதுலேயே தான் பார்த்துட்டு போகணும். குட்டிட்டே இங்கே எங்களுக்கு இந்த இடமே குளிக்கிறது காணும். இங்கே இந்த இடமே குளிக்கிறது காணும்.
போனை ஒழிச்சு கட்டி விட்றாத.
ஓ, இங்கே இறங்கி எடுக்கிறான்.
போங்கடா, போனை ஒழிச்சு. ஓமடா, அதே தாழ்பமா தான்.
அதான்.
இதே எவ்வளவு?
ஆனால் இங்கே தண்ணி அங்கே அருகிலையும் வந்து கொண்டாண்டே இருக்கு. ம் பாருங்க மக்களே, எப்படி தண்ணி பெருசாக இல்லை, இப்போ கொஞ்சம் நிரம்பி வழியுது. இந்த பாருங்க, சூமணி காட்டுறேன். இவ்வளோதான் தண்ணி நிரம்பி வழியுது. திருப்பாப்பியலுக்கு அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தண்ணி இதுக்கு அடித்து ஊற்றி பாக்கிய விடையில ஆக்கலை. இப்போ பாலத்துக்கிட்ட வேறு விடையில நல்லா இருக்குண்ணே.
ம்.
கீழே முறங்க விடுவாங்களா இருந்தால் மணியாக இருக்கும். இப்போ காலையில் உட்காந்து நிலைச்சிட்டு வரலாம்.
ஓ, என்ன நீங்கள் வீடியோவில் நினைக்கிறீங்களா? இங்கே வந்தால் நினைக்க போறீங்க.
இதுலேயே ஒரு ஆசை தானேப்பா. அது எப்போவுமே ஒரு தெரியாத சும்மாவே உள்ளே பார்க்க மேலேறி பார்க்க விடுறாங்கல்ல. பாருங்க மக்களே, எப்படி இருக்குது பாருங்கோ. இதுல எல்லாம் அந்த வெள்ளம் வந்த டைம் வந்து நின்று பார்த்தீங்கன்னா தெரியும் மணியாக இருந்திருக்கும் தண்ணி. இது இந்த அதில் மீனெல்லாம் பிடிக்கிறாங்க. இந்த இதில் பாருங்க, இதுலேயும் மீன் பிடிக்கிறாங்க. இந்த இங்கே அந்த இதில் மீன் பிடிக்கிறாங்க பாருங்க. இந்த இதில் ரெண்டு மூணு இருக்கிறாங்க. இப்போ இந்த சின்ன பொடியெல்லாம் சோளானம் சாப்பிட்டு சாப்பிட்டு கொண்டு பார்க்குறாங்க. தண்ணி வடிகிற சத்தம் கேட்குதா? அப்படி ஒரு மணியாக இருக்குது. இவ்வளோ இடத்த பாருங்க, எப்படி காட்டுறேன், இந்த எப்படி இருக்குன்னு பாருங்க. iranamadu பாருங்க, எப்படி இருக்காண்டி iranamadu பாருங்க, இவ்வளோ கல்லுகள் உண்டு.
கீழே இறங்க விட மாட்டாங்க, இல்லைன்னா இறங்கியிருக்கா பார்க்கலாம். சூம் பண்ணி காட்டுற பாருங்க, மீன் பிடிக்கிறாங்க. ரைட், இரணைமடு குளத்தை பார்த்துட்டீங்களாண்ணே? பாருங்க, நாங்கள் வழிக்கிட போகிறோம். போக போக வேறு இடங்களை காட்டையில காட்டுறோம் பாருங்க. இதுதான் இன்றைய நிலைமை. இன்றைய நிலைமையை பார்த்தீங்களாண்ணே மக்களே? பாருங்க. ஆனால் குளிக்க விட்டால் நல்லம், ஆனால் குளிக்க விட மாட்டாங்க. ஆனால் இறங்கி நிற்கிறாங்களா அவங்க மீன் பிடிக்கிறதுக்கெல்லாம் விட மாட்டாங்களா? ஆனால் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆனால் அங்கால விட்றாங்க இல்லை பார்க்க, பார்த்து போட்டு வீடியோ ஒன்று எடுத்து போட்டு ரொண்டா விட்றாங்க இல்லை எப்படியா பாவம். தச்சு அவர் யாரும் இந்த அவரத்தில் விழுந்தாலும் பயத்தில் விட்றாங்க இல்லையோ தெரியுது. இதுதான் இரணைமடு குளம். சரியா பார்ப்போம், போக போக வர வர வீடியோ எடுத்து போடுறோமா பாருங்க. இந்த இதில் கொஞ்சம் பேர் இறங்கி நிற்கணும், நாங்களும் இறங்கியிருக்கோம் பார்ப்போம். அட இதானே அந்த பாதை, அந்த வட்டக்கச்சி பாதை. பாருங்க இப்படி இருக்குன்னு இடத்த.
இல்லை என்ன பிறந்து வளர்ந்ததுங்க அவன் வந்துருக்கான்.
அப்படி இல்லை, இப்போ ஒரு ஆளை விட்டானா யாரும் திடீர்னு அந்த டைம்ல வந்தாங்கன்னா அவங்களையும் எடுக்கலாமா?
கடனா லாஸ்டா இன்றைக்கு தான் அவன் வந்திருக்கிறான்.
அந்த அதில் போனால் ஆஃபீஸில் ஒரு ஆள் சரி சொல்லிட்டீங்கன்னா சரி.
அப்படி எடுக்கணும்.
ஆனால் நாங்கள் காட்டியாக சமாளிக்கும்.
இல்லை அது சரி, உனக்கு பிரச்சனை தான் என்ன? சரி விடு.
அவங்க சொல்லும்போது கேட்டுரும்.
ம் இப்போ அந்த பக்கத்தால் போய் ஏறி நின்று பார்த்தா என்ன செய்வாங்க?
அந்த பக்கத்தால் நாங்கள் அங்கே ஒரு ஆள் செத்துட்டு நிற்கும்.
நீங்கள் யோசிக்கிறாளா அவங்களும் யோசிப்பாங்க. நான் ஒரே ஒரு ஏறி பார்த்துறான் வந்து.
என்ன இங்கே நிற்க தண்ணி தான் போது என்ன
உங்களோட அம்மா இல்லை மினக்கட்டு வந்தவா
என்ன சொல்ல விஷயம் ஒன்றை செய்யாதீங்கோ சொன்னாதான் அது செய்யணும்னு தோணும்.
என்ன சொன்ன?
வேண்டாம் சார்.
சரி உள்ளே விட்றாங்க இல்லை, என்ன செய்கிறது? ஒன்றும் செய்யலை. இது என்னடா கம்பி கம்பியாக கட்டி வச்சிருக்காங்க?
அது அந்த யானைக்கு அண்டைக்கு வேலி அடைச்சோம்.
ஏன் யானைக்கு இப்படி கம்பி கம்பியாக கட்டி வச்சிருக்காங்க?
யானை அண்டைக்கு அஞ்சாறு யானை வந்து நின்று அவன்ட்டு வேலி அடைச்சு நின்றாங்க.
அதை இடையிற விட்டுட்டாங்களா?
சொல்லணும்.
பார்ப்போம், கீழே இறங்கி பார்ப்போம்.
கையில் ஒன்று வாரு.
அவளை எடுத்துட்டு வரோமே இந்த மனம்.
இறங்கி நின்று பார்க்குறோம். இதுக்கே சால்க்கு தானே, இவ்வளோ அல்பம் இருக்கா இதுக்கு? சரி அட என்னப்பா இப்போ தான் அடிச்சு கொண்டு போகிற இடம் தானே என்ன தண்ணி? ம் ஓ கையில் அந்த அடிச்சு கொண்டு போகிற தண்ணி இல்லைண்ணே. அங்கேயும் தண்ணி துறந்து விட்டோன்னு அடிச்சு கொண்டு போய் என்ன செய்யும்? பள்ளமாகி கொண்டு போகுது. ஆனால் கல்லுகள் தான். ம் பாருங்க, கிட்ட தான் இறங்கியிருக்காரு பாருங்க. இவ்வளோ சில சில இடங்கள்லாம் பள்ளம். ஆ அங்கே மீன் பார்த்து கொண்டு போகிறேன். இடங்களை பார்க்க பார்க்க நல்லா தான் இருக்குது. குரங்குகள் நிற்கும், குரங்குகளை காணையில் இன்றைக்கு பாருங்க இப்படி இருக்குன்னு.
பாருங்க, பாதை போய்க்கொண்டே இருக்குது. நாங்கள் இந்த குளத்தை கட்டில் மேலே ஏறி இருக்கோம், பார்ப்போம். மீன் ஒன்று இங்கே தான் கிடக்கு. பாருங்க மக்களே, அருவி போல் தண்ணி போகுது தான் நெஞ்சால ஓட்டையிலேருந்து அங்கால ஓட்டைக்கு. இதில் மீன் எல்லாம் பிடிக்கிறாங்க. பாருங்க, மீன் பிடிக்கிறாங்கன்னு இல்லை, தாழ்ப்பு மாத்தான் இருக்கு. உங்க நல்லா இருக்கிறத பார்க்க. இங்கால கட்டு அங்கால தாக்கும். இல்லை கால் வச்சா வழுக்கும் போல இருக்குது. இந்த பாசியாக இருக்குது.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி விடத்த மக்களே. பாருங்க எப்படி இருக்குன்னு. போனால் போய்க்கொண்டே இருக்கலாம். பாருங்க எப்படி இருக்குண்டா. இந்த அதில் எல்லாம் பிடிக்கிறாங்க மீன் தான். சுற்றி சுற்றி மீனாக தான் பிடிக்கிறாங்க. இந்த இதில் மீன் பிடிக்கிறீங்கன்னா, இதில் தூண்டில் ஓட்டெல்லாம் மீன் பிடிக்கணும், விலை வீசுறீனா. இவனுங்க எப்படி இருக்கு. இதே தானே இப்போ இந்த இதுக்குள்ளே வந்திருக்கிறேன். சரி மக்களே, அடுத்த பக்கத்தை பார்ப்போம். கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம். அங்கே இடங்களை எங்கே சின்ன சின்ன இடமா துண்டு துண்டாக போடுவோம். ஏன்னா வீடியோ பெருசாக போயிடும் போல இருக்குது. சில சில இடங்களை பார்த்துக்கிட்டு போடுவோம்.